தனுஷ் நிஜமாகவே ஏழையாக இருந்தாரா? குடும்பத்தை பற்றி உண்மையை சொன்ன மூத்த நடிகர். அதாவது பார்த்தீங்கன்னா, தனுஷ் சமீபத்தில் நடந்த இட்லி கடை படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் வந்து பேசும்போது, தான் சின்ன வயசுல தினமும் இட்லி சாப்பிட வேண்டும் என ஆசை இருக்கும், ஆனால் வந்து அதற்கு பணம் இருக்காது என கூறியிருப்பார். மேலும் வந்து காலையில் வேலை செய்து கிடைக்கக்கூடிய அந்த 2 ரூபாயை கொண்டு சென்று தான் கடையில் இட்லி வாங்கி சாப்பிடுவேன் என தனுஷ் வந்து கூறியிருந்தாராம். தனுஷின் அப்பா பெரிய இயக்குனர், ஆனால் தனுஷ் இப்படி ஏழை என சொல்றாரே அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் அவரை விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார்கள். தனுஷ் குடும்பம் எப்படி இருந்தது என இயக்குனரும் நடிகருமான விசு உயிருடன் இருந்தபோது கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. தனுஷின் அப்பா வந்து தன்னிடம் 15 படங்களுக்கு வந்து துணை இயக்குனராக வந்து பணியாற்றியதாகவும், அப்போது சென்னையில் வந்து கண்ணம்மாப்பேட்டை அருகில் தான் அவங்களுடைய குடும்பம் வசித்து வந்ததாம். அந்த நேரத்தில் அவர்கள் வீட்டில் வந்து டிவி கூட இருக்காதாம். தனுஷ், செல்வராகவன், 2 சகோதரிகள் என எல்லாருமே விசுவின் சகோதரர் வீட்டில் தான் டிவி பார்க்க போவாங்களாம். விசு சொல்வதை பார்க்கும்போது தனுஷ் சின்ன வயசுலேயே வறுமையில் இருந்ததாக சொன்னது உண்மைதான் என உறுதியாகி இருக்கிறது.